நான்வெஜ் பிரியர்களுக்கு ரொம்பவுமே டேஸ்டியான அட்டகாசமான ஒரு சோயா சங்க்ஸ் வச்சு கிரேவி தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி ரெண்டுமே வந்து இந்த கிரேவிக்கு முன்னாடி தோற்று போய்த்திரும். அந்த அளவுக்கு டேஸ்டியான ஒரு கிரேவி தான் இது. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரேவி செய்கிறதுக்கு வந்து சோயா சங்க்ஸ் ஸ்ரீலங்கன் பிராண்ட் ஒன்று தான் எடுத்திருக்கேன். இது வந்து தொண்ணூறு கிராம் பேக்கெட்டில் இருந்த சோயா சங்க்ஸ் தான் எடுத்து வச்சுக்கேன். நீங்கள் வந்து பிளெயினாக சும்மா சொரியாக வாங்குகிற சோயா சங்க்ஸும் இதுக்கு யூஸ் பண்ணலாம். இதில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் சோயா மீட்டில் ஊற்றி வைக்கக்குள்ள வந்து இந்த அளவுக்கு டபுள் மடங்கு ஊதி வரும். இதை மூணு தரம் நல்லா தண்ணியில் அலசி இதை மாதிரி தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான்ஸ்டிக் பேன் ஒன்று அட அடிகனமான ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்து இது ரெண்டுமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் தனித்தூள் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதோடு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதையுமே வந்து எண்ணெயில் ஈவனாக கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் எண்ணெயில் வந்து இதை கலந்து விடும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் லோ ஃப்ளேமில் வைக்காட்டி நினைக்கிற தனித்தூள் வந்து ஃபாஸ்ட்டாகவே கலர் சேஞ்ச் ஆயிரும். அதால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் எடுத்து வச்ச சோயா சங்க்ஸை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதை மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கக்குள்ள உங்களுக்கு நல்ல ஒரு கலரும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். நம்ம பட்டர் சேர்த்திக்கிறதால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நல்லா ஃப்ரை ஆனது போகிறோம் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து இதில் நாம் இப்போ மசாலா சேர்க்கலாம். ஏலக்காய், பட்டை, கராம்பு, பே லீஃப்னு சொல்லுவோம். அது உங்கள்கிட்ட என்னென்ன மசாலா இருக்கோ அதை இதை மாதிரி சேர்த்துக்கோங்க. பிரி பிரியாணி மசாலா இருந்தால் அதையுமே வந்து நீங்கள் சேர்க்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா முருகினதுக்கு பிறகு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கேன். அதையுமே இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதே மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு வந்து வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் நிறைய இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. அதோட காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாயை கீறி சேர்த்துக்கோங்க. இதையுமே கலந்து விட்டதுக்கு பிறகு வாசத்துக்காக கருவேப்பிலை ஒரு இலக்கும் ரம்ப இலையும் வந்து சேர்த்திருக்கேன். இது சேர்க்கக்குள்ள வந்து உங்களுக்கு மட்டன் கிரேவி, சிக்கன் கிரேவியில் வந்து டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு ஒரு டீஸ்பூன் தனித்தூள் சேர்த்திருக்கேன். இதையுமே வந்து எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பிளெண்டரில் வந்து ரெண்டு தக்காளியையும் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தயிரும் சேர்த்திருக்கேன். இதையுமே நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக பிளெண்ட் பண்ணி எடுத்து நம்ம வதக்கி வச்சுக்கிற கலவையில் வந்து இந்த பேஸ்ட்டை சேர்க்கலாம். இதோட கொஞ்சமாக பிளெண்டர் அலசி அதில் தண்ணியுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நிறைய தண்ணி சேர்க்க தேவையில்ல, கொஞ்சமாக அலசி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கலந்து விட்டதுக்கு பிறகு வந்து இந்த தக்காளியில் பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் போய் வந்து எண்ணெய் கொதிச்சு வரக்குள்ள வந்து இதை மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் நச்சீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதோட வந்து கறி பவுடர்னு சொல்லுவேன் தானே, சிக்கன் கிரேவிக்கு மட்டன் கிரேவிக்கு யூஸ் பண்ணுவோம், அந்த பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். நீங்கள் கரம் மசாலா கூட இதுக்கு சேர்க்கலாம். இதோட வந்து நான் அந்த சோயா சங்க்ஸ் பக்கெட்டில் இருந்த அந்த தூள் தனிரிக்கு தானே அதையும் வந்து இதோட சேர்த்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விரும்பினா சேர்க்கலாம். இப்போ இதையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு பிறகு நமக்கு கிரேவிக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அதை இதில் சேர்க்கலாம். நான் வந்து இந்த மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்திருக்கேன். இதையுமே சேர்த்ததுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் ஆல்ரெடி சோயா சங்க்ஸ் வந்து உப்பு சேர்த்திருக்கோம், அதால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் கலந்து விட்டது பிறகு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கொதித்ததுக்கு பிறகு இதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நாம் ஃப்ரை பண்ணி வச்ச சோயா சங்க்ஸை இதோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா வழங்கும் நம்மளோட சோயா chunks gravy வந்து அழகாகவே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நாம் எதுவுமே யூஸ் பண்ணலை, தேங்காய் பூவோ எதுவுமே சேர்க்கலை. நல்ல கிரேவி டிக்காவே வந்திருக்கு. இந்த கிரேவி வந்து ரைஸுக்கு, ரொட்டிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.